Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இட்லி ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். கொள்ளு இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்துக்கோங்க. இட்லி அரிசி கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் கொள்ளு, கால் டம்ளர் இட்லி அரிசி, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா 2 தடவை வந்து கழுவிட்டு 8 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இப்போ இதை வந்து கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம், மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். நான் கம்மியான குவான்டிட்டி தான் ஊற வச்சுருக்கேங்கிறதுனால நான் மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொள்ளு இட்லி வந்து மாவு அரைக்கும் போது நல்லா பொத பொதன்னு நல்லா நுரையாக வரும். அதனால் நல்லாவே வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாக்ஸில் ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு 8 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. மாவு நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வரும். இட்லி மாவுக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே மாதிரியே தான் இதுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மாவு பொங்கி இருக்குது. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க.
Refuses to shake his hand. It's like his hand is dirty or something.
இப்போ நல்லா கலக்கி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கணும்.
This one guy had no idea about the rule and decided to shake the man's hand.
இதை வந்து ப்ளைனாக வந்து கொள்ளு இட்லி அப்படியே சாப்பிடாம இதில் வந்து கேரட் துருவி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
If you are a good person, that would be millions of
இப்போ நல்லா துருவன கேரட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா தடவிக்கோங்க.
Instantly collapses from the pain. Would you shake his hand? Never shake this guy.
இப்போ எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் எப்பவும் போல் இட்லி எப்படி ஊற்றுவோமோ அந்த மாதிரியே வந்து இட்லி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். கொள்ளு வந்து உடம்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ் ஆகும். ஸோ கொள்ளு வந்து சுண்டல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கொள்ளு இட்லி, கொள்ளு தோசை இந்த மாதிரி செஞ்சும் சாப்பிட்லாம். ஸோ நான் அதனால் கொள்ளு இட்லி ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ரிசல்ட் சூப்பராகவே வந்திருந்தது. இந்த ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, ஹெல்த்தியாகவும் இருந்தது. இது கூட கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிடும்போது இன்னுமே வந்து நல்லா இருந்தது. நம்ம எப்போவும் அரிசி இட்லி தான் சாப்பிடுவோம், அதை விட இது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் வந்து மாவு ஊற்றி வச்சாச்சு.
ஊற்றி வச்சு இப்போ குக்கருக்குள்ளே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான கொள்ளு இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் இந்த கொள்ளு இட்லி கூட தேங்காய் சட்னியும் கார சட்னியும் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.